நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். சென்னையில் புதிய தொலைக்காட்சி அறிமுக விழா. தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றம் வழங்கும் நியூஸ் தமிழ் எயிட் என்கிற புதிய தொலைக்காட்சி லோகோ அறிமுக விழா சென்னை அடையார் இந்திரா நகரில் தொலைக்காட்சி அறிமுக விழா சிறப்பாக நடைபெற்றது.
தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றம் நடத்துகின்ற நியூஸ் எயிட் தொலைக்காட்சியினுடைய இலச்சினை வெளியீட்டு விழா, லோகோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் மற்றும் இந்த அறிமுக விழாவிற்கு வருகை தந்துள்ள அத்துணை பத்திரிகையாளர்களையும் எங்களுடைய விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்ற தேசிய தலைவர் திரு எஸ் ராஜேந்திரன் அவர்கள், மாநில தலைவர் திரு ஜி நாகராஜன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரு சுமன் அவர்கள் வரவேற்புரை ஆற்ற, மாநில பொதுச் செயலாளர் திரு கே நடராசன் அவர்கள் முன்னிலை வகிக்க, மாநில இணை செயலாளர் பேராசிரியர் திரு ஏ ராஜா அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து சிறப்புரை ஆற்ற, சிறப்பு விருந்தினர்களாக திரு A G Maurya I P S retired அவர்கள் மற்றும் திரு எஃப் நவீன் அவர்கள், பார்ட்டிசியன் காலேஜ் அண்ட் சயின்ஸ் நிர்வாகத்தின் செயலாளர் மற்றும் இயக்குனர் அவர்கள் மற்றும் என்சைட் சொல்யூஷன் இயக்குனர் செயலாளர் அண்ட் டாக்டர் அஜித்குமார் ரவிச்சந்திரன் அவர்கள் மற்றும் டூ வே மோர் நிர்வாகத்தின் இயக்குனர் திருமதி தனுஷா அண்ட் கார்த்திக் அவர்கள் மற்றும் வெற்றிவேல் ஏஜென்சி நிறுவனர் திரு ஏ வெங்கடேசன் வெற்றிவேல் அவர்கள் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை மேலும் சிறப்பித்தனர். மற்றும் தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் நிர்வாகிகள், அனைத்து மாவட்ட நிருபர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் அனைவரையும் மகிழ்விக்கும் வண்ணம் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம், தப்பாட்டம், ஆடல் பாடல் என காண்போரை கவர்ந்த வண்ணம் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் மாநில தலைவர் திரு ஜி நாகராஜன் அவர்களின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடினர். அனைத்து நிர்வாகிகளும் மற்றும் பொறுப்பாளர்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்த வண்ணம் இருந்தனர். மற்றும் நியூஸ் தமிழ் எயிட் டிவி தொலைக்காட்சி அறிமுக விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட திரு ஏ ஜி மௌரியா ஐபிஎஸ் அவர்கள், திரு நவீன் எஃப் அவர்கள், டாக்டர் அஜித்குமார் ரவிச்சந்திரன் அவர்கள், திருமதி தனுஷாக் அண்ட் கார்த்திக் அவர்கள், திரு ஏ வெங்கடேசன் வெற்றிவேல் அவர்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள் என்றும், நியூஸ் தமிழ் எயிட் டிவி மேலும் வளர புதிய பரிமாணம் சாதனைகள் அடைய வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.